ஸ்ரீவைகுண்டம் டிஎஸ்பியின் அராஜக போக்கு! மாற்றம் செய்வாரா டிஜிபி சங்கர் ஜிவால்🔴🔴 ஸ்ரீவைகுண்டம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று. வியாபாரிகளை பார்த்து வேசியின் மகன்களா, ஒழுங்கா கடையை எடுங்கடா என அசிங்கமான வார்த்தைகளால் திட்டிய டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் டிஜிபியிடம் வியாபாரிகள் சங்கம் சார்பில் புகார் அளிக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி பேரூராட்சியில் சாலை விரிவாக்கத்திற்காக ஆக்கிரமிப்பு கடைகள் ஜேசிபி இயந்திரம் கொண்டு உடைக்கப்பட்டுள்ளது. இதனால் வியாபாரிகள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். வியாபாரிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. ஒன்று, ஆக்கிரமிப்பு தொடர்பாக முன் அறிவிப்பு எதுவும் வியாபாரிகளுக்கு தெரிவிக்கப்படவில்லை. இரண்டு, எதிர்பார்த்த எதிர்த்த வியாபாரிகளை சிறையில் தள்ளிவிடுவேன் என டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த அராஜக போக்கு பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளிடையே காவல்துறை மீது வெறுப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளது. ஏதேதோ காரணம் சொல்லி சிறு வியாபாரிகளின் கடைகளை ரொம்ப ஈஸியாக உடைச்சிட்டீங்க. ஓகே, ஆக்கிரமிப்பு நிலங்களில் கட்டப்பட்டிருக்கிற பெரிய பெரிய நிறுவனங்களின் வணிக வளாகங்களையும் அப்பார்ட்மெண்ட்டுகளையும் இதே மாதிரி இடித்து தள்ளுவீர்களா? பஞ்சமி நிலங்களும் வகுப்பு நிலங்களும் எப்போது மீட்கப்படும்?